ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னும் பஹ்ரைனோட பொக்கிஷமான பஹ்ரைன் நேஷனல் மியூசியத்தை பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். 6000 ஆண்டுகள் பழமையான வரலாறுகளும் உலகின் மிக பழமையாக சொல்லப்படும் நாகரிகமாக சொல்லப்படக்கூடிய டில்மனோட ரகசியங்களும் அனைத்து நம்ம ஒரே இடத்துல பார்க்க போகிறோம். அப்படின்னா வாங்க நம்ம மியூசியத்துக்குள்ளே போய் அந்த அற்புதமான வேர்ல்டை நம்ம இன்னும் சுற்றி பார்க்கலாம். இந்த மியூசியம் வந்து பஹ்ரைனோட கல்ச்சரு, lifestyle அண்ட் ஹிஸ்டரியை பர்ஃபெக்டாக ப்ரிசர்வ் பண்ணுது. 20,000 சதுர மீட்டர் பரப்பில் இருக்க அந்த மியூசியத்துக்கு வந்த உடனே வெளியில் இருக்கக்கூடிய ஒயிட் மார்பிள் ஆர்கிடெக்சர் தான் நம்ம கண்ணை வந்து ரொம்ப கவர்ந்துடும். இது கல்ஃப் ரீஜன்லேயே most modern and oldest public மியூசியத்தில் இதுவும் ஒன்று. நம்ம இனி இதை பார்த்துட்டு நம்ம இனி மியூசியத்துக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல பஹ்ரைன் நேஷனல் மியூசியத்திலேயே ஹைலைட் செக்ஷனாக இருக்கக்கூடிய டில்மன் சிவிலைசேஷன் ஹாலுக்கு தான் நம்ம இப்போ வரோம். Dilmun சிவிலைசேஷன் என்பது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இது உலகில் இருக்க மிக மிக பழமையான மிக முன்னேறிய சிவிலைசேஷனில் ஒன்று. 6000 ஆண்டுகளுக்கு முன்பே பஹ்ரைன் ஒரு பெரிய வர்த்தக மையமாக இருந்தது. அதையே இந்த டில்மன் கிங்டம் என்று நம்ம மக்கள் சொல்கிறார். இப்போது நம்ம பார்க்கக்கூடிய டில்மன் ஆர்டிஃபேக்டில் இருந்து இந்த காலத்தில் வாழ்க்கை எப்படி இருந்து அவர்கள் யார் என்ன ட்ரேடு செய்தாங்கன்னு நமக்கு நல்லாவே புரியும். இப்போ முக்கியமாக வந்து மெசபடோமியா, அதாவது ஈராக்கின் பழைய கிளாக்மேஸ் எபிக்கில் கூட இந்த டில்மனை பற்றி லேண்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது டில்மன் கிங்டமோட அனைத்து முக்கியத்துவம் நம்ம அதுக்கு காட்டுது. டில்மன் பஹ்ரைனோட லொக்கேஷன் காரணமாக இந்தியன், மெசபடோமியா, ஓமான், ஈரான் இந்த எல்லா நாடுகள் நடுவே ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரேடு ஹப் ஆகும். அந்த காலத்திலேயே டில்மன் மக்கள் வந்து காப்பரு, டேட்ஸு, பியர்ஸ், அதில் ஸ்பைஸு, கிளே போட்ஸ், ஜுவல்லரி இதுக்கெல்லாம் பெரிய மாற்றியும் ட்ரேடர்ஸாக இருந்திருக்காங்க. மியூசியத்தில் எக்ஸாக்ட் ட்ரேடு சீல்ஸு, ஸ்டாம்ப்ஸு மற்றும் போட்ஸோட மினியேச்சர் மாடல்ஸ் இந்த பீரியடை வந்து பெர்ஃபெக்டாக காட்டுது. டில்மன் பீப்புளோட டெய்லி லைஃப் ஸ்டைலை ரெஸ்பாண்ட் பண்ண நிறைய ஆர்டிஃபேக்ட் இருக்கிறது. இந்த அதாவது stone tools, jewellery ornaments, copper vessels, அந்த பர்சனல் சீல்ஸு, அந்த ஐடி மாதிரி சொல்லக்கூடியது. இந்த சீல்ஸ் எல்லாமே மிக யூனிக் ஆகும். ஒவ்வொரு சீலும் அனிமல்ஸு, காட்ஸு, சிம்பிள்ஸு என்ஜேர்டாக இருக்கும். இதை அவங்க அன்றாட ட்ரைபல் ட்ரெடிஷனல்ஸ் வந்து சிக்னேச்சர் போல் பயன்படுத்தியிருக்காங்க. டில்மன் ரிலீஜன்லேயே மிக அட்வான்ஸாக இருந்திருக்குது. அதாவது sun, moon and perfectly worship command. பஹ்ரைனோட ஸ்கிராப்டு ஹிஸ்டரியிலே முக்கியமான டெம்பிள்னு சொல்லக்கூடிய பார்பல் டெம்பிள் அதுவும் கூட டில்மன் பீரியடில் சேர்ந்தது தான். டில்மன் சிவிலைசேஷனோட ஸ்ட்ராங்கஸ்ட் எவிடன்ஸ் ஒன்று பஹ்ரைனில் முழுவதுமாக இருக்கக்கூடிய ஓவர் 170,000 Burial mounds அவர்களோட ஆஃப்டர் லைஃப்பை நம்பிச்சு. அந்த புரியலில் வந்து வேல்யூபிள் ஐட்டம்ஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு நம்பினாங்க. அதனால தான் இப்பவும் இந்த புரியல் மவுண்டன்ஸில் போட்ஸு, ஜுவல்லரி, வெப்பன்ஸு, டூல்ஸ் எல்லாமே வந்து கிடைக்குது. கல்ஃபோட first major civilization, world earliest trade நெட்ஒர்க்ஸோட centre, மெசபடோமியாவிலே மென்ஷனான powerful kingdom. பஹ்ரைனோட original identity டில்மன் தான். இதை எல்லாம் இந்த மியூசியத்தில் டில்மன் ஹாலை மஸ்ட் விசிட் ஸ்பாட் ஆகுது.
இந்த Dilmun civilization செக்ஷன் நம்ம வந்து 6000 ஆண்டுகளுக்கு முன்னே இருந்த உலகத்துக்கு நம்ம நேரடியாக கூட்டி செல்லுது. பஹ்ரைனோட ஹிஸ்டரிக்கான அடித்தளமே இதுதான். இந்த செக்ஷனில் real excavated remains, models, tomb structures, skeleton displays போன்றவை இருக்கிறது. இந்த ஏன்ஷியன்ட் டில்மன் பீப்புளோட ஆஃப்டர் லைஃப் பிலீஃபு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு இதனாலே நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் டைலர்ஸ் காலத்தில் பஹ்ரைனுக்கு கிரீக் இன்ஃப்ளூயன்ஸு மிக அதிகமாக இருந்தது. இந்த பீரியடோட காயின்ஸு, போட்டரி, அதாவது ஸ்கொல் பிக்சர்ஸ் அனைத்தும் இந்த மியூசியத்தில் ப்ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கு. இதிலிருந்து பஹ்ரைன் அந்த காலத்தில் ஒரு மேஜர் ட்ரெடிஷன் பார்ட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே புரியுது. பாருங்க, இந்த ஆண் எலும்புக்கூடு, பெண் எலும்புக்கூடு எல்லாமே சூப்பர் சூப்பராக எல்லாம் தனித்தனி அழகாக வச்சுருக்கு. அதில் இந்த இஸ்லாமிக் காலுக்கு வந்த உடனே Arabic calligraphy, Quranic manuscripts, antiquity Islamic poetry, mosque inscription போன்றவையெல்லாம் நமக்கு வரவேற்க மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. இது நம்ம போக போக எல்லாம் வரிசையாக பார்க்கலாம். பாருங்க, அந்த காலத்தில் உள்ளதை இப்பவும் பாதுகாத்து மியூசியத்தில் பார்க்கறதுக்காக அழகாக வச்சுருக்கு. அதே போல் இந்த பஹ்ரைனில் இருக்கக்கூடிய ஆளெல்லாம் வந்து ஒரு தடவையாவது இந்த மியூசியத்துக்கு கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அந்த அளவுக்கு இது நல்லா இருக்கும், மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மியூசியத்துக்கு வரைக்கும் சார்ஜ் வந்து ஒரு தினார் வாங்குவாங்க. வாட்டோட சேர்த்து ஒரு தினார் 100 பில்ஸு. இந்த பைசா குறவு தான். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நம்ம 6000 வருஷத்துக்கு முன்னே என்னென்ன இதில் இருந்தது lifestyle ஃபுல்லாக பஹ்ரைனோட டில்மன் செக்ஷனோட ஸ்டாப் எல்லாம் வந்து நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த மியூசியத்தில் உள்ளதுலேயே மோஸ்ட் பியூட்டிஃபுல் செக்ஷன் சொல்லக்கூடிய பஹ்ரைனோட ட்ரெடிஷ்னல் லைஃப் ஸ்டைலும் நம்ம பார்க்கலாம். அதாவது pearl driving tools, old fishing gear, இப்படி அதில் traditional dresses, wedding costumes, clay and styles, old house, இது எல்லாமே வந்து நம்ம போக போக எல்லாத்தையும் இந்த மியூசியத்தில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுபோல் மாஸ்க்கு, அதுபோல் பழைய கோட்டைகள், இதெல்லாம் பாதியும் சேதமாயிட்டு அதனால் அதை அழகாக பார்க்கறதுக்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். பஹ்ரைனோட ஃபேமஸ் பியர்லிங் ஹிஸ்டரியும் இங்கே வந்து ஸ்பெஷல் செக்ஷனாக டிஸ்பிளே செய்யப்பட்டிருக்கு. அதாவது மியூசியத்துக்கு உள்ளே வந்து மாடர்ன் art gallery இருக்குது. இதில் வந்து லோக்கல் ஆர்டிஸ்டோட பெயிண்டிங், ஸ்கல்பிச்சர், ஃபோட்டோகிராஃபி கலெக்ஷன் அடிக்கடி இந்த இது வந்து டிஸ்பிளே செய்யப்படும். அதோட international exhibition, culture programme, workshops regular இங்கே நடக்கும். அதாவது அடிக்கடி இங்கே நடக்கும். அதாவது பஹ்ரைன் வரக்கூடிய எல்லோரும் இந்த மியூசியத்தை ஒரு தடவையாவது பார்க்கணும், மிஸ் பண்ணக்கூடாது.
அது மியூசியம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கும் டைம். அதாவதுங்க மியூசியத்துக்கு போனோன்னா நீங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு 2 மணிக்கூறாவது எடுத்துக்கிட்டு தான் போனோம். அப்போ தான் இதை ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ண முடியும். அந்தளவுக்கு அந்த மியூசியம் நல்லா இருக்கும். Bahrain National Museum வந்து அதாவது not just a museum, it is a entire story of nation. Ancient Dilmun கிங்டம்லேருந்து Islamic period, modern history வர ஒவ்வொரு ஹாலோடவும் பஹ்ரைனோட எவல்யூஷனை கிளியராக காட்டுது. இந்த மியூசியத்தோட விசிட் வந்து பஹ்ரைனோட கல்ச்சர், ஹெரிட்டேஜ் மற்றும் ஐடென்டிட்டி நமக்கு நல்ல நெருக்கமாக நமக்கு வந்து உணர்த்தும். அந்த காலத்தில் உள்ள காயின்ஸு பாருங்க, எல்லாம் விதவிதமாக எல்லாம் அழகாக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதுபோல் இங்கே வந்தாலும் எல்லாம் பார்த்துட்டு இதை ஒரு தடவையாவது பார்க்கணும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுபோல் நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன்று சப்போர்ட் பண்ணுங்கள். அதுபோல் இதுபோல் வீடியோகள் இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் பண்ண எனக்கு நல்ல மோட்டிவாக இருக்கும். வெப்பன்ஸு எல்லாம் இது போல் கடைசி அந்த lifestyle இவங்களோட இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வந்து அவங்கள ஒரு ஆயுதம்னு சொல்லலாம். இதெல்லாம் கல் தான், அதை வச்சு தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க அந்த காலத்தில் முதல் முதல்ல பயன்படுத்திய மண்பாண்டங்கள் இது எல்லாமே சூப்பராக எல்லாம் தனித்தனி ஆண்டு எல்லாம் அதை குறிப்பிட்டு எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க சூப்பராக இருக்கும். அப்போ இருந்த மாஸ்க்கு வர இங்கே எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கு. வீடியோ அதுபோல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கடைசி நான் ஃபுல்லாகவே இந்த ஒரே வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். அதாவது பஹ்ரைனோட கல்ச்சர் எப்படி இருக்குது, அவங்களுக்கு மீன் பிடிக்கிறது என்ன தொழில், மீன் பிடிக்கிறது, முத்து குளிக்கிறது, இது எல்லாமே இவங்களோட கலாச்சாரம் எல்லாமே இங்கே வந்து பண்ணியிருக்காங்க, டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே இந்த முத்து இதில் இந்த அணிகலன்களெல்லாம் அவங்க பயன்படுத்தி இருந்தது தான். அதை எல்லாமே நான் அதை இது பண்ணியிருக்கேன். அதே போல் கடைசி வரை பாருங்கள். இப்போ lifestyle, இவங்களோட பழைய எழுத்துக்கள் இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. நான் அது எல்லாம் ஃபுல்லாக நான் இது ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அதுபோல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுபோல் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட எண்ணங்களை எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த கல்களை தான் நம்ம இந்த கோட்டை கட்டுறதுக்கு எல்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருந்தது. உங்கள் எண்ணங்களை எல்லாம் வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே அவங்க பயன்படுத்தியிருந்த வெப்பன்ஸ். இதெல்லாம் அவர்களோட lifestyle எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது வந்து பஹ்ரைனில் இருக்க இஸ்லாமிய கலாச்சாரம் எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு முக்கியமான பகுதிகளாக இந்த இதெல்லாம். அது வந்து மியூசியத்தில் உள்ள மோஸ்ட் பியூட்டிஃபுல் செக்ஷன்னு சொல்லக்கூடிய பஹ்ரைனோட ட்ரெடிஷ்னல் lifestyle ஹால் இருக்குது. அதை நம்ம இது பார்க்கலாம். அதாவது pearl diving tools, old fishing gear, traditional dresses, இதெல்லாம் நம்ம இனி போக போக பார்க்கலாம். பஹ்ரைனோட ஃபேமஸ் பேர்லிங் ஹிஸ்டரி கூட இங்கே ஸ்பெஷல் செக்ஷனாக டிஸ்பிளே செய்திருக்காங்க. இந்த ஹாலில் பாரம்பரிய பஹ்ரைன் வீடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத லைஃப் ஸ்டைலு மாடலாக ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது clay walls, palm leaves, roofs, open courtyard, இந்த வீடுகள் எல்லாமே இந்த பாலைவன வெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டதாகும். அதாவது ஃபேமிலி சென்ட்ரிக் lifestyle, எல்டர்ஸ்க்கு மரியாதையோட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், இதுதான் பழைய பஹ்ரைன் சொசைட்டியோட அடித்தளம். இங்கே வைக்கக்கூடிய கோல்டு ஜுவல்லரி, சில்வர் பேங்கிள்ஸு, ஆன்கிளட்ஸு வெறும் அழகுக்காக இல்லை, ஃபேமிலி ஸ்டேட்டஸு, மேரேஜ் ட்ரெடிஷன்ஸ், அதே போல் வெல்த்தை காட்டக்கூடிய சின்னங்களாக இது. பஹ்ரைன் ட்ரெஸ்ஸு, ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து ஒரு சிம்பிளான எலிகன்ஸ். ஆண்களை வந்து தோப்பு, குர்த்தா, அதில் பெண்கள் வந்து அபாயா, தர்கா போன்ற ஹேண்டு எல்லாமே கைவினை பொருட்கள் தான். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு வெட்டிங், ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது உள்ள இதுகளாக இது. அப்புறம் ஆயில் வர்றதுக்கு முன்னாலே பஹ்ரைனோட உயிரை வந்து பேல் டைவிங் தான். மியூசியத்தில் ரியல் பேல் டைவிங் டூல்ஸ் இருக்குது. ஃபிஷிங் கூட பழைய பஹ்ரைன் வாழ்க்கையில் கூட ஒரு முக்கிய பகுதி தான். ஒவ்வொரு கிராஃப்ட்டுக்கும் ஃபேமிலி பேஸ்டு ஸ்கில் ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது. ஃபாதர்லேருந்து சன்னுக்கும், மதர்லேருந்து டாட்டருக்கும். ட்ரெடிஷ்னல் பஹ்ரைன் மியூசிக்கு, ரித்தமான drums, sea songs and folk டான்சஸோட lifestyle celebrate பண்ணுது.
அதுபோல் இது ட்ரெடிஷ்னல் கல்ச்சர் கால் வந்து வெறும் காட்சி மட்டும் கிடையாது, இது பஹ்ரைன் மக்களோட வாழ்க்கை உணர்வோட அடையாளம். இந்த பகுதியை பார்க்காம Bahrain national museum visit complete ஆகாது. அதனால் இதெல்லாம் மெயின். பாருங்கள், அவங்க ஸ்டைலெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒவ்வொரு அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்காங்க. இந்த வேல்யூ தான் மாடர்ன் பஹ்ரைன்லையும் ப்ரிசர்வ் பண்ணிட்டு வருது. பாருங்க, வந்து அந்த காலத்திலே இதெல்லாம் வச்சு எல்லா இதுவும் பண்ணியிருக்காங்க. டெய்லரு, வேறு குபூஸு ஷாப்பு, அதுபோல் வெஜிடபிள் ஷாப்பு, இதெல்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு அழகாக அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த மியூசியத்துக்குள்ளே போனால் நம்ம கொடுக்க காசுக்கும் இல்லை, நம்ம பஹ்ரைனோட பழைய 6000 வருஷத்துக்கு முன்னே இருந்து உள்ள கல்ச்சரை கூட நம்ம கிளியராக பார்த்தா ஒரு நல்ல ஒரு திருப்தி இருக்கும். உண்மையிலே இந்த மியூசியத்துக்கு நானே இது ரெண்டாவதோட போகிறேன். உண்மையிலே எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அதுபோல் இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அதுபோல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் பஹ்ரைனில் வந்தால் ஒரு ஒன் டே டூர், ஒன் டைம் டூருக்கு பஹ்ரைன் வந்தால் கூட இந்த ஒன் டைம் ட்ரிப்பில் கூட அந்த பஹ்ரைன் மியூசியத்தை வந்து மிஸ் பண்ணாதுங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. அதுபோல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். இனி இது போல் நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம மேக் பண்ண தான் போகிறோம். அதுபோல் அந்த பஹ்ரைனில் ஃபுல்லாக வந்து நம்ம டில்மன் சிவிலைசேஷன்லேருந்து ட்ரெடிஷ்னல் கல்ச்சர் செக்ஷன் வர நம்ம ஃபுல்லாக நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதாவது ஆரம்பத்துலேருந்து ஒயிட் ஆர்கிடெக்சர்லேருந்து டில்மன் செக்ஷன்லேருந்து அதாவது இந்த ட்ரெடிஷ்னல் கல்ச்சரு இது ஃபுல்லாகவே நம்ம அந்த பஹ்ரைன் மியூசியத்தை ஃபுல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுபோல் இந்த திருப்தி உங்களுக்கும் இருக்குன்னு நம்புகிறேன். அதுபோல் இன்னும் ஒரு தடவை நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்க உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதுபோல் இன்னும் மீண்டும் அடுத்த வீடியோக்களில் மீண்டும் சந்திக்கலாம்.